என் அழகு மாறியே எம்மா முத்து மாறியே, நானாலும் பாடி வர எம்மா உன்ன கோரியே. நாடுவனோ யா உயிர் உள்ள வர பாடுவனோ, நான் ஆடுவனோ பாடுவனோ பாடுவனோ ஆடுவனோ ஆடுவனோ பாடுவனோ. அம்மா நான் நித்த நித்த பாடுவதற்கு யார் ரத்தகி நைனவி மைனவி பைரவி என் அங்காள பரமேஸ்வரியே, என் கண்ணாத்தா செல்லாத்தா கருத்தாத்தா என் மாரியாத்தா, நான் நித்த நித்த பாடுவதற்கு எனக்கு நேரம் இல்லையா. அம்மா நீலி காபாலியார எனக்கு நீ வாழ்க்கை தல்லையே. நான் காசுக்காக ஆட வரல.
ஆறாவா?
யாருன்னா ஒருத்தர் பேசுறீங்களா மொத்தமா பேசுறீங்களா? கல்கட்ட மாறியே
10 ஆகுதா?
கவலை பார்க்க ஓடி வந்தேன் உன்னை கோரியே.
10 ஆகுதா? 10 ஆகுதா? 500.
இப்ப காசுக்காக ஆட வந்தேன் கல்கட்ட மாறியே யா கவலை பார்க்க ஓடி வந்தேன் உன்னை கோரியே.
ஆடுவனோ பாடுவனோ அழகு மாறியே, எங்கள் முத்து மாரியே, ஆனாலும் பாடுவனே.
அம்மா நான் காயா அன்பு மரமீதேறி பூப்பி சேர்ந்தனோ, நான் காசியில யார குடிக்கெடுத்தனோ, நான் வாயார பொய் சொல்லிங்க வீண் பொருள் பறித்தனோ, நான் வான வர அங்க தொக்கடித்தனோ, இங்க வந்த பின்னே நான் வந்து அழுவனோ.
ஆடுவனோ பாடுவனோ அழகு மாரியே, எங்கள் முத்து மாரியே, ஆனாலும் பாடுவனே உனக்கு.
வா நான் சில போல நின்று இருந்தா இங்க சித்தராகுமா, வெறும் வாயால் வல்ல போடுறெல்லாம் வாஜாராகுமா.
ஆடுவனோ பாடுவனோ அழகு மாரியே, ஆனாலும் பாடுவனே
அப்பா, மனிதனுக்கு தான் துயரம்னு வருது, மீதி யாருக்கும் வராது. துன்பம் துயரமெல்லாம் மனுஷனுக்கு தான்.
ஆஹா
நேரா போ. நம்ம தாத்தா காலத்துல ஏன் கோவிலை கட்டி வச்சுட்டு போய்க்கிறான்?
ஆமா.
சிவபெருமானை போய் பிடிச்சிக்கோ, நேரா அவங்ககிட்ட சொல்லு, புள்ளக்காரன் சோறு போட மாட்டான், அப்படியா போட மாட்டான், பொண்டாட்டி போடாது, பேர பிள்ளைங்க போடாது. கோவிலில் போய் நின்றுக்குங்க. எழுதி வச்சுக்கிறான் பாரு பழைய காலத்து தாத்தா அவங்க. அதை படிச்சு அவர்கிட்ட சொல், திட்டு சிவபெருமானை, பாவி நான் நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் உன் செவியன்னா மந்தம் உண்டோ?
என்னப்பா?
நமச்சிவாயா, நான் நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லி உன் செவியன்னா மந்தம் உண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளை என்ன பெத்த பின்னே நோக்காதை தந்தை உண்டோ? உனக்கு தந்தி முகன் ஆறு முகன் உனக்கு இரு பிள்ளை இல்லையோ? முருகன் விநாயகன் உனக்கு இல்லையாடா பாவி, உனக்கு இரு பிள்ளை இல்லையோ? வேதமோ சாஸ்திரம் உன்னையே புகழது, இது வேடிக்கை இது அல்லவோ?
என்னவோ
தஞ்சம் என்று உன் காலடி நான் பிடித்த பின்னே தளராத நெஞ்சம் உண்டோ? ஈசனே சிவகாமி நேசனே என்கின்ற திலவா நடராஜ பெருமானே.
ஆடுவனோ பாடுவனோ எங்கள் முத்துமாரியே, ஆனாலும் பாடுவனே.
துக்கம் வந்துடுதுன்னு போய் தூக்கு மாட்டிக்கா, போய் கிணத்துல மாட்டி விழுந்து செத்துரு.
ஆஹா ஆ
பாக்குறாரு பிரம்மதேவன். பகவான் கேக்குறாரு, என்னடவன் 40 வயசுல சாக வேண்டியவன் 100 வயசுல சாக வேண்டிய 40 வயசுல வந்துட்டானே அப்படியே அவங்களே குறிப்பு பேசுறாங்க தேவரெல்லாம்.
ஆ அதான்.
ஏய் தம்பி, ஓய், கால் நீட்டுக்கோ.
இல்லைங்க, இவன் 100 வயசு தான், துக்கம் தாங்காத தூக்கு மாட்டி செத்துட்டான். அப்படியா? இந்த பையனை உசுரை அப்படியே வச்சிடுறா, அந்த பொண்ணுக்கும் அவன் புள்ளிக்கும் கல்யாணம் பண்ண போறான். அவன் வயிற்றுல போய் இவன் புள்ளையா பிறக்கணும். புள்ளையா பிறந்தா அந்த 40 வயசுல இதே துன்பத்தை அவன் அனுபவிக்கணும். அனுபவிச்சுட்டு வந்த பிறகுதான் அவனுக்கு கைலாயன் எங்க சிவபெருமானே வகுத்து கொடுக்குறாரு. போங்க சொல்லுங்க, மலர் பூவை எல்லாம் கொட்டாதீங்க. கண் மலர், இந்த கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் அங்க பட்டுன்னு விழுந்ததுன்னா சட்டுன்னு ஒரு வாரத்துக்குள்ள நம்ம துன்பமெல்லாம் போய்விடும். இதுக்காக சாவ துணியாதீங்க. எனக்காக ஒரு ஒரு ரூபாய் கொடுத்த ஆலயத்திற்கு கொடுத்த அன்பர்களுக்கும் என் தாய் குல சிவபெருமானுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிற வணக்கம்.
ஆ.